Hello friends, இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ராகி மாவில் ரொம்ப டேஸ்டியாக உப்புமா தான் செய்ய போகிறோம். ரவா உப்புமானாவே பிடிக்காது, அப்புறம் ராகி மாவில் உப்புமா எப்படி செஞ்சு சாப்பிட்றதுன்னு யோசிக்கவே வேண்டாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அதை எப்படி செய்யறதுன்னு ஃபுல் வீடியோவோட லிங்க்குமே கீழே பின் பண்ணியிருக்கேன், பாருங்கள். எப்போவுமே ராகி மாவில் இட்லி, தோசை அது போல் செஞ்சு சாப்பிடாம இது போல் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம சேனலில் தானிய வகையை வச்சே நல்ல டேஸ்டியான ரெசிபீஸ் தான் செஞ்சு காமிச்சிட்ருக்கோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான ரெசிபி செஞ்சுருக்கோம். ஒரே மாதிரியாக நம்ம சாப்பிட்டு போர் அடிக்க தேவையே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அரிசி சேர்க்காம தான் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்காக இருக்கட்டும், வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்களுக்காக இருக்கட்டும், ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபீஸாக இருக்கும்.